அன்பிற்கினிய ஆசிரியர் தலைமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 4 அற இலக்கியம் தலைப்புல நாலடியார் குறித்த கருத்துக்களை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். நாலடியார். நாலடியார் 400 வெண்பாக்களை கொண்டது. இதனை நாலடி 400 என்றும் கூறுவர். நாலடியார்ல 400 வெண்பாக்கள் இருக்கு, அதனால நாலடி 400 அப்படின்னு பேர் உண்டு. நாலடியாரின் பெருமையை ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்ற பழமொழிகள் விளக்குகின்றன. இங்க சொல்லக்கூடிய அந்த 4 அப்படிங்கிறது வந்து நாலடியாரை தான் குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பழகு தமிழ் சொல் அருமை நாலு இரண்டில், நாலும் இரண்டும் அப்படிங்கிறது நாலடியாரையும் திருக்குறளையும் குறிக்குது அப்படிங்கிறாங்க. நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். இவரே இந்நூலின் கடவுள் வாழ்த்தையும் பாடியுள்ளார். திருக்குறள் போன்று இந்நூலும் முப்பாலினை உடையது. முப்பால் பகுப்பு கொண்டது நாலடியார். 400 வெண்பாக்களால் ஆனது. தொகுத்தவர் பதுமனார். கடவுள் வாழ்த்து பாடியவரும் இவரே. நாலடியார் 4 அடிகளால் ஆனது. அதனால்தான் நாலடின்னு பேர் வந்துச்சு. இந்த நூலின் செயல்கள் பலரால் பாடப்பட்டவை. இவை பாடப்பட்டது குறித்து பழைய கதை ஒன்று வழங்கி வருகிறது. பல மலைகளில் சமண முனிவர்கள் 8000 பேர் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் வாழ்ந்த பகுதிகளில் பஞ்சம் ஏற்பட்டது. அதனால் அவர்கள் பாண்டிய நாட்டில் மதுரைக்கு வந்தனர். அவ்வாறு வந்த முனிவர்கள் பாண்டியனுடைய உதவியை பெற்று தமிழ் ஆய்வில் ஈடுபட்டனர். சில ஆண்டுகளுக்கு பின் தமது நாட்டில் பஞ்சம் தீர்ந்த செய்தியை அறிந்து தமது இருப்பிடங்களுக்கு திரும்ப எண்ணினர். பாண்டிய மன்னன் அவர்களை பிரிந்து செல்ல இசைவு தராமல் தயங்கினான். அந்த சமண முனிவர்கள் 8000 பேரும் ஆளுக்கு ஒரு வெண்பா ஒன்றை எழுதி தம் இருக்கைகளில் வைத்துவிட்டு ஒரு நள்ளிரவில் சொல்லாமல் புறப்பட்டு சென்று விட்டனர். மறுநாள் காலையில் பாண்டிய மன்னன் செய்தி அறிந்து மிகவும் வருந்தினான். அவர்களின் பிரிவுக்காக வருந்திய மனத்தோடு அந்த பாடல்கள் எழுதிய ஏடுகளை கட்டளையிட்டான். அவ்வாறு ஆற்றில் இடப்பட்ட ஏடுகள் 400 மட்டுமே நீந்தி எதிர்த்து சென்றன. அவற்றை மட்டும் தொகுத்து நாலடியார் என பெயரிட்டு அப்பாண்டியன் நூலை உருவாக்கச் செய்தான். பிற்காலத்தில் பதுமனார் என்ற புலவர் ஒருவர் திருக்குறளை பின்பற்றி இந்நூலை பாகுபாடு செய்தார் அப்படிங்கிறாங்க. இது ஒரு கற்பனை கதை தான். இந்த சமண துறவிகள் எல்லாம், சமண முனிவர்கள் எல்லாம் பஞ்சத்தின் காரணமாக பாண்டிய நாட்டுக்கு அடைக்கலமா வராங்க. பஞ்சம் தீர் மட்டும் பாண்டிய நாட்டிலேயே இருக்காங்க. பஞ்சம் தீர்ந்தவுடன் தங்களது இருப்பிடங்களுக்கு செல்ல விரும்புறப்போ பாண்டியன் வந்து அவங்கள வழி அனுப்பி வைக்க தயங்குறான். ஏன்னா அவ்வளவு அறிவார்ந்த புலவர்கள், தமிழ் வளர்க்கக்கூடிய பூமி இல்லையா பாண்டியர்களோட பூமி. அதனால பாண்டியனுக்கு தயக்கம் இருக்கு. ஆனா அந்த சமணர்கள் வந்து போகணும் அப்படிங்கிற முடிவுல என்ன பண்றாங்கன்னா, ஒரு நள்ளிரவில் சொல்லாமல் கொள்ளாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெண்பாவை எழுதி தங்கள் இருக்கையில வச்சுட்டு போறாங்க.
பாண்டியனுக்கு அடுத்த நாள் காலையில இந்த செய்தி தெரிய வந்தோடனே அவன் வருத்தத்துல அந்த ஏடுகள் எல்லாத்தையும் ஆத்திலேயே விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றப்போ 400 மட்டும் எதிர்த்து கரை சேர்ந்ததாகவும் அந்த 400 தான் நாலடி 400ஆக மாறியது. பிற்காலத்துல வந்த பதுமனார் திருக்குறளை முப்பால் பகுப்பு மாறி இதையும் பகுப்பு செய்து வைத்தார் அப்படிங்கிறாங்க. ஜி போப் நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பெருமுத்தரையர்களை பற்றி குறிப்பு நாலடியாரில் உள்ளது. பெருமுத்தரையர் பெருந்து உவந்து ஈயும் கருணைச்சோறு அப்படின்னு அந்த பெருமுத்தரையர் அப்படிங்கிற இனத்தை பத்தி சொல்றாங்க. பெருமுத்தரையரே செல்வரை சென்று சென்று இரவாதார் என்ற பாடல்களில் குறிக்கப்படும் பெருமுத்தரையர்கள் கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பரமேஸ்வரவர்மன் வர்ம பல்லவன் காலத்தில் வாழ்ந்த சிற்றரசர்கள். இந்த பெருமுத்தரையர்கள் என்பவர்கள் சிற்றரசர்கள். இவர்களுடைய காலம் 7ஆம் நூற்றாண்டு. பரமேஸ்வர பல்லவன் காலத்துல வாழ்ந்த சிற்றரசர்கள் தான் இவங்க. எனவே நாலடியார் காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு என்பர். திருக்குறளின் விளக்கம் போன்று அமைந்திருப்பதால் நாலடியாரை திருக்குறளின் விளக்கம் என்றும் கூறுவர். 18 கீழ்கணக்கின் திருக்குறள், பழமொழி ஆகிய இரு பெரும் அறநூல்களுடன் நாலடியாரும் சேர்த்து முப்பெரு நூலாக திகழ்கின்றது. 18 நூல்கள்ல முப்பெரும் நூல்கள் தலை சிறந்தது. ஒன்னு திருக்குறள், இன்னொன்னு நாலடியார், இன்னொன்னு பழமொழி. நாலடியார் தொகுப்பு நூல் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறப்போ, வெள்ளான் மரபுக்கு வேதம் என சான்றோர் எல்லாரும் கூடி எடுத்துரைத்த சொல்லாகும் நாலடி நானூறும் நன்கு இனிதா என் மனத்தே சீலமுடன் நிற்க தெளிந்து என் பெருங்குன்றத்து எனாயிரம் எனாயிரம் இருடி பண்பொருந்த பாடிய பானானூறும் என்ற தனிப்பாடல்கள் உறுதி செய்கிறது. நம்ம சொன்ன 8000 இருடி, இருடி என்றால் சமண முனிவர்கள், அவர்கள் பாடிய பாடல்ல தலை சிறந்த பாடல்கள் 400 பாடல்களை தொகுத்துதான் நாலடியார் என்ற நூல் உருவானது அப்படிங்கிற இந்த தனிப்பாடல்கள் எல்லாரும் நாலடியார தொகுப்பு நூல் அப்படிங்கிறதுக்கு சான்றா நிறுவுது. நாலடியாரில் காட்டப்படும் உவமைகள் சிறப்பாக உள்ளன. தீய குணமுடையவர்கள் நல்ல மனிதர் மீது வசைமாறி பொழியினும் நல்லோர் அதற்கு எதிர் உரை கூற மாட்டார்கள். ஒரு கெட்டவன் வந்து நல்லவனை பழி சொல்லிக்கிட்டே இருக்கான், குறை சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா நல்லவன் வந்து எதிர்த்து பேச மாட்டான். காரணம், நாய் கடிப்பின் அதனை எதிர்த்து கடிப்பார். நாய் கடிக்கிறதுங்கிறதுக்காக நம்ம போய் நாயை கடிக்க முடியாது இல்லையா அப்படின்னு கேட்குது நாலடியார். கூர்த்து நாய் கவ்வி கொல கண்டும் தம்வாயால் பேர்த்து நாய் கவ்வினார் இங்கில்லை தீர்த்தன்றி கீழ்மக்கள் கீழாய சொல்லிய கால் சொல்பவோ மேன்மக்கள் தன்வாயால் மீட்டு என்ற நாலடியாரில் உள்ள உவமை சிந்தனையை தூண்டும் வகையில் அமைந்துள்ளது. இது எல்லா காலத்துக்கும் பொருத்தமானது. அடுத்த இலக்கிய வரலாறு நாலடியார் குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். நாலடியார் 400 வெண்பாக்களை கொண்டது. நாலடி 400 என்ற பெயர் உண்டு. நாலடியாரின் பெருமையை ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பர். பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என குறளும் நாலடியாரும் இந்த குறளையும் நாலடியாரும் பாராட்டப்படுகிறது. இதுல வந்து குறளையும் 2 அப்படிங்கிறது குறளும் 4 என்பது நாலடியாரையும் குறிக்கிறது. நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். இவரே இந்நூலின் கடவுள் வாழ்த்தையும் பாடியுள்ளார். திருக்குறள் போல் இதுவும் முப்பாலினை அறம் பொருள் இன்பம் என்ற முப்பால் பகுப்பு கொண்டது.
நாலடியார் பாடல்களை பல சமண முனிவர்கள் பாடியதாக கதையொன்று உள்ளது. ஆற்று வெள்ளத்தில் போடப்பட்ட சமண முனிவர்களின் 400 ஏடுகள் நீரை எதிர்த்து வர அவற்றை எடுத்து தொகுத்ததே நாலடியார் என்பர். இக்கதை கட்டுக்கதை. நம்ம இருக்க அந்த கதையை பார்த்துட்டோம். அது வந்து கட்டுக்கதை தான், அதுக்கான சான்றுகள் இல்லை அப்படிங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சமண முனிவர்களால் எழுதப்பட்டது நாலடியார். 400 வெண்பாக்களால் ஆனது. பதுமனார் தொகுத்தவர். நாலடியார்ல வந்து ஓமைகள் ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறதுக்கு நம்ம இப்ப பார்த்தோம். நாய்க்கடிப்பின் அதனை எதிர்த்து கடிப்பார் உண்டோ அப்படிங்கிற பாடல் நாலடியார்ல இருக்கக்கூடிய ஓமைக்கு மிகச்சிறந்த சான்றா அமையுது அப்படிங்கிறாங்க. கல்வியின் சிறப்பை பத்தி நாலடியார் சொல்றப்ப, கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிப்பல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீர் ஒளிய பால்வுன் குறுகின் தெரிந்து என மொழியும். முத்தரைய சிற்றரசர்களை பற்றி இரு பாடல்கள் வரும் குறிப்புகளை கொண்டு இதன் காலத்தை 8ஆம் நூற்றாண்டு என்று கணிப்பர். அந்த இலக்கிய வரலாறு 7ஆம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம். 7ஆம் நூற்றாண்டோட இறுதி பகுதி 8ஆம் நூற்றாண்டின் தொடக்கமா இருக்கலாம். ஜியோ போப் நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். யானை போன்றோரின் நட்பை நீக்கி நாய் போன்றோரின் நட்பை பெற வேண்டும் என்கிறது. யானை எனையவர் நண்புரியின் நாயனையார் கேண்மை கெழிய கொழல் வேண்டும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொள்ளும் எரிந்த வேல் மெய்யாத வாள் குலைக்கும் நாய். யானை போன்றவர்களோட நட்பு வச்சுக்காதீங்க அப்படிங்கிறார். ஏன்னா யானைக்கு ஒரு குணம் உண்டு, மதம் பிடிச்சிச்சுன்னா பாகனையே கொன்னுரும். நன்றிங்கிறது அதுக்கு தெரியாது. ஆனா நாய் நன்றியுள்ள விலங்கு. அதனால நாய் போன்றோரின் நட்பை பெற வேண்டும் அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு நாலடியார் குறித்து சொல்றதை பாருங்களேன். நான்கடி வெண்பாக்களால் ஆன இந்நூல் ஆர் விகுதி பெற்று நாலடியார், நாலடியார் அப்படியானது நான்கடி அப்படிங்கிறது நாலடி, நாலடியார் ஆனதுக்கு காரணம் அந்த மரியாதை விகுதி பெற்றதுக்கு காரணம் சிறப்பு தான். இது நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம் என்ற வேறு பெயர்களால் சுட்டப்படும். இந்நூல் திருக்குறளுக்கு சமமாக போற்றப்படுகின்றது. இதனை ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் பழமொழியாலும், பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் பழம் புலவர் மொழியாலும் உணரலாம். வெள்ளான் மரபுக்கு வேதம் என சான்றோர் எல்லாரும் கூடி எடுத்துரைத்த சொல்லாகும். நாலடி நானூறும் நன்கினிதா என் மனதே சீலமுடன் நிற்க தெளிந்து என்கிறது தனிப்பாடல். பஞ்சம் காரணமாக மதுரையில் தங்கியிருந்த 8000 சமண முனிவர்களும் பஞ்சம் தீர்ந்ததும் ஆளுக்கு ஒரு வெண்பா எழுதி வைத்துவிட்டு வெளியேறினர். முனிவர்கள் சொல்லாமல் போயினமைக்காக வெகுண்ட பாண்டியன் உக்கிர பெருவழுதி, இங்க பாண்டியனோட பேர் கொடுத்திருக்காங்க உக்கிர பெருவழுதின்னு. அவ்வேடுகளை வையையின் விட 400 ஏடுகள் மட்டுமே ஆற்று நீருக்கு எதிரேறின. பாண்டியன் அவற்றை தொகுப்பித்து நாலடியார் என பெயரிட்டனன். இச்செவிவழி செய்தி கதையும் நச்சினார்க்கினியர் சிந்தாமணியுரையில் பல சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது நாலடியார் என்பது பட கூறியிருப்பதும், என் பெருங்குன்றத்து எனாயிரம் இருடி பண் பொருந்த பாடிய பானானூரும் என வரும் தனிப்பாடல் அடிகளும் கூறியது கூறல், அதிகாரத்தோடு தொடர்பில்லாதன கூறல் ஆகிய கருத்துக்களும் இந்நூல் ஒரு தொகை நூல் என்பதனை தெளிவுபடுத்தும். இதனை தொகுத்தவர் பதுமனார். நாலடியார் ஒரு தொகை நூல் அப்படிங்கிறதுக்கு இத்தனை சான்றுகளை காட்டுறார். இதனை தொகுத்தவர் பதுமனார். கடவுள் வாழ்த்து பாடியவரும் இவர்தான். யாப்பருங்கல உரையாசிரியர் நாலடியாரை சமண முனிவர் நக்கீரர் பாடினார் என்று கருதுகின்றார். எனினும் இது தொகை நூல் என்பது பெரும்பாலோர் கருத்து.
யாப்பருங்கல உரையாசிரியர் சொல்றாரு, நாலடியாரை சமண முனிவராகிய நக்கீரர் அப்படிங்கிறவர் பாடினார், ஒருத்தர் தான் பாடினார் அப்படிங்கிறாங்க. ஆனா இது தொகை நூல் தான் அப்படிங்கிறதான் பெரும்பாலான கருத்தா இருக்கு. சிலர் வச்சிரநந்தி தமிழ்ச்சங்கத்து புலவர் பாடிய பாடல்களின் திரட்டு அப்படின்னு சொல்றாங்க. நூல் அமைப்பும் உரைகளும் அப்படின்னு பாக்குறப்ப நாலடியாரில் கடவுள் வாழ்த்து நீங்களாக 40 அதிகாரங்கள், 2 இயல்கள், 400 பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரம் திருக்குறள் போலவே 10 பாடல்களை பெறும். திருக்குறளை ஒட்டி அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என பகுத்து உரை கண்டவர் தருமர் என்பார். பதுமனாரும் இதற்கு உரை எழுதியுள்ளார். இதற்கு இக்காலத்தில் உரைவளம் ஒன்று வெளியிட்டுள்ளனர். நச்சினார்க்கினியர், பரிமேலழகர், அடியார்க்கு நல்லார் போன்ற பழைய உரையாசிரியர்கள் இந்நூலின் பாடல்களை மேற்கோள் காட்டியுள்ளனர். இந்நூலில் ஆங்காங்கே திருக்குறள் கருத்துக்கள் காணப்படுகின்றன. நாலடியாரின் காலம் பத்தி சொல்றப்போ நாலடியாரோட 200வது பாடலும் 290வது பாடலும் பெருமுத்தரையர் பற்றி பேசுது. முதலாம் பரமேஸ்வரவர்மன் பல்லவன் காலத்தில் சிறப்புற்றவர்களே பெருமுத்தரையர்கள் என கொண்டு இந்நூல் தோன்றியது கிபி 7ஆம் நூற்றாண்டு என்பார் வையாபுரி பிள்ளை. இதனை ஏற்பார் இல்ல. நிறைய பேர் இதை ஏத்துக்கல, மறுக்கிறாங்க. காலம் வந்து சரியா தெரியல. சிறந்த பகுதிகள் அப்படிங்கிறப்ப செல்வம் நிலையாமை பற்றி, செல்வம் சகடக்கால் போல் வரும், சக்கரை மாதிரி வரும். கல்லாரை யாயினும் கற்பவரை சேர்ந்தொழுகி நல்லறிவு நாளும் தலைப்படுவர். கற்றாரோடு சேர்ந்தா படிக்காதவனும் அறிவாளியா மாற முடியும் அப்படிங்கிறாரு. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி பற்றி சொல்றாங்க. கல்வி கரையில கற்பவல்லால் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீர் ஒளிய பாலுன் குறுகின் தெரிந்து கல்வி பற்றிய நாலடியார் பாடல். யானை அனைவர் நண்பொறி நாயனையார் கேண்மை தளி கொழல் வேண்டும் யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொள்ளும் எரிந்த வேல் மெய்யாதா வாழ்குலைக்கும் நாய் நட்பு பற்றின பாடல். விளக்கு புக இருள் மாய்ந்தாங்கு ஒருவன் தவத்தின் முன் நில்லாதாம் பாவம் துறவு பற்றின பாடல். நாவின் கிளத்தி உரத்தலால் சேராலே பூவின் கிளத்தி புலந்து என்பது கல்வியும் செல்வம் ஓரிடத்தில் சேர்வதில்லை அப்படிங்கிற உலக வழக்கை சொல்லக்கூடியதாக அமையுது. நாவின் கிளத்தி நாமகள் இருக்கிற இடத்துல பூமகள், பூமகள்னா திருமகள் இருக்க மாட்டா அப்படிங்கிறதா இந்த பாடல் வரிகளுக்கான பொருள். ஒருவர் பொறை இருவர் நட்பு மகனறிவு தந்தை அறிவு என்பன நாலடியாரில் வரும் பழமொழிகள். பார்ச்சோற்றில் நெய் பெய்து உண்ணுதல், பிறன்மனை விளைவோருக்கு கொலை தண்டனை போன்ற அன்றைய வழக்கங்களும் நாலடியாரில் சுற்றப்பட்டிருக்கு. அன்றைய கால உணவு பழக்க வழக்கம், சமூக அறம் எல்லாத்தையும் பத்தி நாலடியார் பேசுது. நாலடியார் இலக்கிய சுவையும் உவமை அழகும் வாய்ந்தது. இதனை ஜி.யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அடுத்த இலக்கிய வரலாறு வேளாண் வேதம் நாலடி 400 என வழங்கப்படும் நூல் நாலடியார். பாண்டி நாட்டு சமண முனிவர்கள் இயற்றியது. தொகுத்தவர் பதுமனார், அதிகாரம் வகுத்தவரும் பதுமனார், கடவுள் வாழ்த்து பாடியவரும் பதுமனார் தான். முப்பாலாக பகுத்தவர் தருமர்.
நம்ம திருக்குறளோட உரையாசிரியர். உரை கண்டவர்கள் பதுமனாரும் தருமரும். அறத்துப்பால்ல 13 அதிகாரம், பொருட்பால 24 அதிகாரம், காமத்துப்பால்ல 3 அதிகாரம், நாலடியார்ல மொத்தம் 40 அதிகாரங்களும் 12 இயல்களும் உள்ளன. துறவறவியல் முதலில் உள்ளது. ஏன்னா சமணர்கள் இல்லையா, சமண துறவிகள், அதனால துறவரத்தை முதல்ல வச்சுட்டாங்க. 18 கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகைநூல் நாலடியார் மட்டும்தான், வேற எதுவுமே தொகைநூல் கிடையாது. முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். கீழ்கணக்கில் திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் நாலடியார். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். இவற்றுள் 4 என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் குறிக்கும். நாலடியாரை ஜி.யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். மேற்கோள்கள்னு பார்க்கிறப்போ, குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல கல்வி அழகே அழகு. கல்வி கரையில கற்பவர் நாள் சிற ஆராய்ந்து அமையுடைய கற்பவே நீர் ஒளிய பாலுன் குறுகின் தெரிந்து. பெரியவர் கென்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையா நந்தும் வரிசையால் வானூர் மதியம் போல் வைகளும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு. அடுத்த இலக்கிய வரலாறு நாலடியார் குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். 18 கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளுக்கு அடுத்து நாலடியார் போற்றப்படுகின்றது. 4 அடி கொண்ட வெண்பாக்களால் ஆனதால் நாலடி என கூறி 6 விகுதி சேர்த்து நாலடியார் என வழங்கியமை புதுமே. ஆளும் மேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டு என்ற பழமொழிகள் இதன் பெருமையை குறிப்பன. பல சமண முனிவர்களால் பாடப்பட்ட இதனை பதுமனார் என்ற சமண பெரியார் தொகுத்து வைத்தனர் என்பர். திருக்குறளை போன்றே இதுவும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற முப்பெரும் பிரிவுகளை உடையது. இதன் சிறப்புணர்ந்து டாக்டர் ஜி.யு. போப்பையர் இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இதிலே பெரும் முத்தரையர்கள் பற்றிய குறிப்பு வருகிறது. இவர்கள் தஞ்சையை தலைநகராக கொண்ட ஆண்ட சிற்றரசர்கள். முதலாம் பரமேச்சு வர்ம பல்லவன் காலத்தில் இவர்கள் சிறந்து விளங்கியதாக கல்வெட்டு சான்று கிடைப்பதால் நாலடியார் கிபி 7ஆம் நூற்றாண்டினது என பேராசிரியர் வையாபுரி பிள்ளை கூறுகின்றார். முத்தரையர் பற்றி முழு வரலாறு கிடைத்துள்ளது. அவர்கள் தொன்மைமிக்க குடியினர் ஆகலாம் என்றும் பாண்டியர்க்கும் முத்தரையர் என்ற பெயர் உண்டு என்றும் அறிஞர்கள் கருதுவர். பாண்டியர்களுக்கும் முத்தரையர்னு பேர் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால காலம் சரியா தெரியல. திருக்குறள் போலாது இந்நூல் செல்வ நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமையில் தொடங்கி பிறகே அரண் வலியுறுத்துகிறது. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அறம் எது அப்படின்னு வலியுறுத்துது. ஏன்னா துறவிகள் எழுதிய நூல் இல்லையா, அதனால எல்லாத்தையும் நிலையாமையை பத்தியே பேசுறாங்க. துகள்தீர் பெருஞ்செல்வம் தோன்றிய கால் தொட்டு பகடு நடந்த கூழ் பல்லாரோடுண்க அகடுற யார்மாட்டும் நெல்லாத செல்வம் சகடக்கால் போல் வரும் என்பது செல்வம் நிலையாமையை பற்றி சேர்ப்புகிற நாலடியார் பாடல். பல இடங்களில் திருக்குறளுக்கு மேலும் விளக்கம் சேர்ப்பது போல நாலடியார் பாடல்கள் அமைந்திருக்கும். யாகாவாராயினும் நாகாக்க என்ற திருக்குறள் கருத்தை நாலடியார் பின்வருமாறு விளக்குகிறார். காவாது ஒருவன் தன் வாய் திறந்து சொல்லும் சொல் ஓவாதே தன்னை சுடுதலால் ஓவாதே ஆய்ந்தமைந்த கேள்வி அறிவுடையார் எஞ்ஞான்றும் காய்ந்தமைந்த சொல்லார் கருத்து. பொருள் ஒரேதான், பாடல் அடிகள் தான் மாறி இருக்கு. காமத்துப்பாலில் பொது மகளிரது காமத்தின் தீங்கியும் நன்றியின்மையும் விளக்குதல் குறிப்பிடத்தக்கது. விளக்கொளியும் வேசையர் நட்பும் இரண்டும் துலக்கர நாடின் வேறல்ல விளக்கொளியும் நெய்யற கண்ணே அருமே அவரன்பும் கையற கண்ணே அரும், கையற்ற கண்ணே அரும். விளக்குல நெய் தீர்ந்து போக போக விளக்கோட அந்த வெளிச்சம் குறையும். அதே மாதிரி பொருள் தீர்ந்து போச்சுன்னா இந்த பெண்கள் பொதுமகளிர் வந்து விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற இந்த நன்றியின்மை, அவர்களோட குணத்தை பண்பு பத்தியும் பேசுது நாலடியார். நாலடியாரால் அக்கால பழக்க வழக்கங்களையும் சமய நம்பிக்கைகளையும் நன்கு அறியலாம். உரையாசிரியர்கள் பலர் இந்நூற் செய்யுட்களை எடுத்தாண்டுள்ளனர். அடுத்த இலக்கிய வரலாறு நாலடியார் பத்தி சொல்றதை பாருங்க. நாலடியாரின் உருவம், ஆசிரியர் சமண முனிவர்கள், தொகுத்தவர் பதுமனார், பாடல்கள் 400, வேறு பெயர்கள் நாலடி 400, வேளாண் வேதம். பொருள் அப்படிங்கிறப்ப அறம் பற்றிய நூல், அறநூல், நீதி நூல். பாவகைனா வெண்பா. பெரும் பிரிவுகள் 3, அறத்துப்பால் 13 அதிகாரம், பொருட்பால் 26 அதிகாரங்கள், காமத்துப்பால் ஒரு அதிகாரம், மொத்தமா 40 அதிகாரங்கள். பதுமனாரும் தருமரும் உரை எழுதியிருக்காங்க. பெயர் அறியப்படாத ஒருவர் செய்த உரை கிடைச்சிருக்கு. சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழக உரை கிடைச்சிருக்கு. புதுவை நயனப்ப முதலியார் உரை 1812 வருது. புதுவை வேதகிரி முதலியார் உரை 1812. நல்லா கவனிங்களா, அந்த 1812 தான் தஞ்சை ஞானப்பிரகாசர் திருக்குறளை பதிப்பிச்சிருப்பார். இங்க வந்து நாலடியாருக்கு அந்த வருஷத்துல உரை எழுதியிருக்காங்க. திருமயிலை முருகேச முதலியார் 1874. கோமலபுரம் ராசகோபால் பிள்ளை உரை 1904 வெளில வருது. வேதகிரி முதலியார் உரை 1908 வருது. களத்தூர் வேதகிரி முதலியார் உரை 1913 வருது. வைமு சடகோப ராமானுஜாச்சாரியார் உரை 1921 வருது. வே நாராயண உரை 1924 வருது. கிட்டத்தட்ட 12 பேரோட உரைகள் இருக்கு. நாலடியார் சிறப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ 18 கீழ்கணக்கு நூல்கள் திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படுகின்றது. நாலடியால் ஆன 18 கீழ்கணக்கு நூல்கள் பல இருப்பினும் இந்நூல் மட்டுமே நாலடி என சுட்டப்படுகிறது. கிட்டத்தட்ட பழமொழி, மூதுரை இது எல்லாமே நான்கடி தான். ஆனா நான்கடிங்கிற பெருமை நாலடியாருக்கு மட்டும்தான். ஆறு விகுதி பெற்று நாலடியார் என சிறப்பிக்கப்படுகின்றது. டாக்டர் ஜி.யு. போப் அவர்கள் நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நாலடியார் தொடர்பான பழமொழிகள் ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இங்கே நாலு என்பது நாலடியாரை குறிக்குது. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், இங்கே நாலு என்பது நாலடியாரை தான் குறிக்குது. நாலடியாரின் உள்ளடக்கம் அப்படின்னு பார்க்கிறப்போ நாலடியாரும் திருக்குறளை போன்று அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என முப்பாலாக பகுக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை அறங்களை நாலடியார் மிக தெளிவாக எடுத்து முன்வைக்கின்றது. இளமை நிலையாமை, செல்வம் நிலையாமை, யாக்கை நிலையாமை பற்றிய கருத்துக்களை நூலின் தொடக்கத்தில் கூறும் நாலடியார் அதனைத் தொடர்ந்தே வாழ்வியல் அறங்களை வரிசைப்படுத்துகின்றார். மரத்திலிருந்து கனி உதிர்வது போல இளமை வீழ்ந்துவிடும் என்பதனை பனிபடு சோலை பயன்மரம் எல்லாம் கனி உதிர்ந்து வீழ்ந்தன்று இளமை. அவ்வளவுதான் இளமை. இங்கிறது நாலடியாரோட 17வது பாடல். நீரை நீக்கி பாலை மட்டும் பருகும் அன்னம் போல கல்வி கற்க வேண்டும். கல்வியில இருந்து எல்லாமே கசடர கற்கணும்னு வள்ளுவர் சொல்றாரு. அதே தான் இங்க வேற சொல்லாலும் நாலடியார் சொல்லுது. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. நடுவு நிலைமை பற்றி நாலடியார் கூடும் பாடல் சொல்றாங்க. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் என்று நடுவு நிலையால் கல்வி அழகே அழகு.
நாலடியாரோட மரபு குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப பெருமுத்தரையர்களை பற்றி குறிப்பு நாலடியாரில் காணப்படுகிறது. பெருமுத்தரையர் பெரிது உவந்து ஈயும் கருணைச்சோறு என்கிறது நாலடியாரோட 200வது பாடல். அதே மாதிரி நாலடியார் 296வது பாடலும் பெருமுத்தரையரே செல்வரை சென்று இரவாதார். இப்பாடல்கள் வந்து குறிக்கப்படும் பெருமுத்தரையர்கள் காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு. அந்த நூற்றாண்டை சேர்ந்த பரமேஸ்வர வர்ம பல்லவன் காலத்தில் வாழ்ந்த சிற்றரசர்கள் தான் இந்த பெருமுத்தரையர்கள். எனவே நாலடியார் காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முத்துக்கூட்டல் அரையர் முத்தரையர் பாண்டிய நாடு முத்துடைத்து, எனவே முத்தரையர் எனப்படுவோர் பாண்டியரே அப்படிங்கிறாங்க. நாலடியார் கிபி 7ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அது பாண்டியர்களை பத்தி பாடினா அது காலத்து வந்து 7ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. திருக்குறளின் விளக்கம் போல் நாலடியாரும் பல பாடல்கள் அமைந்துள்ளன. எனவே நாலடியாரை திருக்குறள் விளக்கம் என்பதும் பொருந்தும். நாலடியாருக்கு திருக்குறள் விளக்கம் அப்படிங்கிற பேரும் பொருந்தும். ஏன்னா திருக்குறள் மாதிரியே திருக்குறள் எப்படி விளக்கமா சொல்லுதோ அதே மாதிரி நாலடியாரும் நிறைய பாடல்கள் இருக்கு. காமாது ஒருவன் தன் வாய் திறந்து சொல்லும் சொல் ஓவாதை தன்னை சுடுதலால் ஓவாதை ஆய்ந்தமிந்த கேள்வி அறிவுடையார் எஞ்ஞான்றும் காய்ந்தமந்து சொல்லார் கருத்து எனும் நாலடியார் பாடல். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டே எனும் திருக்குறளின் விளக்கமாக அமைகின்றது. 8000 சமண முனிவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பே நாலடியார். அவற்றுள் தற்போது கிடைக்கின்ற 400 பாடல்களை நாலடி 400 என விளங்குகின்றது. எனவே நாலடியாரை தொகைநூல் எனலாம். நாலடியார் தொகுப்பு நூல்தான் என்பதனை தனிப்பாடல்கள் உறுதி செய்கின்றன. வெள்ளான் மரபுக்கு வேதம் என சான்றோர் எல்லாரும் கூடி எடுத்துரைத்த சொல்லாகும் நாலடி நானூறும் நன்கு இனிதா என் மனத்தே சீலமுடன் நிற்கத் தெளிந்து என் பெருங்குன்றத்து ஏனாயிரம் அடி இருடி பண்பொருந்த பாடிய பானூரும் என்பன அத்தனிப்பாடல்கள். இருடி என்பது ரிஷி முனிவர்கள் அர்த்தம், சமண முனிவர்களை சொல்றாங்க. 18 கீழ்கணக்கில் முப்பெரு அறநூல்கள் நாலடியாரும் ஒன்று, மற்றவை திருக்குறளும் பழமொழியும். இத்துடன் நாலடியார் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.